தடையை மீறி திருவண்ணாமலை தீபமலை மீது ஏறி 2 நாட்களாக தவித்து வந்த ஆந்திர பெண் பாதுகாப்பாக மீட்கப்பட்டார். திருக்கார்த்திகை தீப திருவிழாவை முன்னிட்டு கடந்த 13ஆம் தேதி திருவண்ணாமலை தீபமலை மீது தீபம் ஏற்றப்பட்டது. ஃபெஞ்சல் புயலின் போது ஏற்பட்ட மண் சரிவு காரணமாக அன்றைய தினம் மலை மீது ஏற பக்தர்களுக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆந்திராவைச் சேர்ந்த அன்னபூர்ணா தடையை மீறி கடந்த 14ஆம் தேதி தீபமலை மீது ஏறியுள்ளார். அதன் பின் கீழே இறங்க முடியாமல் அவர் மலை மீது தவித்து வந்துள்ளார். தகவலறிந்து வனக்காவலர் ராஜேஷ் அன்னபூர்ணாவை முதுகில் சுமந்தபடி கீழே இறக்கி வந்தார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அரசு மருத்துவமனையில் கர்ப்பிணிகளுக்கான ஸ்கேன் பரிசோதனை மையத்தில் போதிய மருத்துவர்கள் இல்லாததால் பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். கும்பகோணம் அரசு தலைமை மருத்துவமனையில் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். மருத்துவமனையில் உள்ள கர்ப்பிணிகளுக்கான ஸ்கேன் பரிசோதனை மையத்தில் போதிய மருத்துவர்கள் இல்லை என கூறப்படுகிறது. இதனால் கடந்த 4 நாட்களாக ஸ்கேன் பரிசோதனை செய்யப்படவில்லை என கூறி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் மருத்துவமனை முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டனர். உத்தரப்பிரதேசத்தில் நடந்த வாலிபால் போட்டியில் வென்று திரும்பிய கடலூர் மாணவிகளுக்கு அவர்களுடன் பயிலும் சக மாணவிகள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். வாரணாசியில் 14 வயதுக்குட்பட்டவர்களுக்கான தேசிய அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடந்தன. இதில் வாலிபால் போட்டியில் மேற்கு வங்க அணி முதல் பரிசு பெற்றது. தமிழ்நாடு அணி 3வது இடத்தை பிடித்தது. இந்த அணியில் விளையாடிய கடலூர் புனித அன்னாள் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவிகள் கனிஷ்கா, ஹாசினி ஆகியோர் பள்ளிக்கு வந்தனர். அவர்களுக்கு ஆசிரியர்கள், சக மாணவர்கள் பாராட்டுக்களை தெரிவித்தனர். தென்காசி மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக 90 ஆடுகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆயக்குடி அருகே கம்பளி கிராமத்தைச் சேர்ந்த மாரியப்பன், குத்தாலராமன் ஆகியோர் 100க்கும் மேற்பட்ட ஆடுகளை வளர்த்து வந்ததாக கூறப்படுகிறது. தென்காசியில் பெய்த கனமழையால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் 90க்கும் மேற்பட்ட ஆடுகள் அடித்துச் செல்லப்பட்டு சாம்பவர் வடகரை நீரில் மூழ்கி பலியாகியுள்ளன. உயிரிழந்த ஆடுகளின் உடல்களை மீட்ட கால்நடை மருத்துவர்கள் உடற்கூராய்வு செய்து பாதுகாப்பாக புதைக்கும் பணியில் ஈடுபட்டனர்.